Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த pm kisan திட்டத்துக்கான ரெண்டு புதிய மாற்றங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த pm kisan திட்டம் சம்மந்தமாக ஒரு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது விவசாயிகள் பயன்பெறணுங்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஸோ மூணு பிரிவாக வந்து பிரித்து கிட்டத்தட்ட 2000 2000 வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வருடத்துக்கு 6000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 19வது தவணை அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் இந்த 19வது தவணை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஸோ நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்து மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா கிடைக்கிறத எங்களுக்கு தொகையை உயர்த்தி 8000லேருந்து 12,000 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயிகள் தரப்புலேருந்து ஒரு கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ பட்ஜெட் தாக்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க வருடத்துக்கு, இப்போ வந்து 8000 ரூபா வரையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் வட்டாரங்களையும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விவசாயிகள் கேட்டதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரையும் வந்து மாதம் வந்து வருடத்துக்கு எங்களுக்கு 12,000 ரூபா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதனோட அடிப்படையில் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியப்படுத்திருக்கிறாங்க. 19வது தவணை வாங்க போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து ஸோ அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக வந்து செலுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. இன்னும் இதில் மெயினாக சொல்ல போகணுன்னா இதில் கேஒய்சி அப்டேட்டை கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ ஸோ அவங்க செக் பண்ணி கேஒய்சி அப்டேட்டை கரெக்டாக பண்ணி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த 19வது தவணை இந்த pm kisan நிதி திட்டம் வந்து பார்த்திங்கன்னா உரிய பயனாளர்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கும், அந்த வங்கி அக்கௌண்ட்டில் வந்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலை இந்த வீடியோ மூலிமா நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த pm kisan திட்டம் சம்மந்தமான மறு அறிவிப்பு ஏதாவது எனக்கு தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நம்ம இந்த தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட் ஏதாவது கிடைச்சாலும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.